உலகமெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு தஞ்சை பழனி ராஜகுரு ஜோதிடரின் அன்பான வணக்கம். கடகம் ராசியில் ஜனனமான உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் வந்து இந்த பதிவில் வந்து முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே வந்து குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் தான் இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட அஷ்டம சனி நடக்குது. இந்த அஷ்டம சனி நடந்தாலும் கூட மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான நிலையாக தான் இருக்காங்க. அப்போ குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு லாபத்தையும் நல்ல ஒரு மேன்மையான நிலையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. அதே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குரு செவ்வாய் இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ சேரும்போது அப்போ குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. லாபஸ்தானம், குரு மங்கள யோகம், இப்படி உங்களுக்கு இந்த மேன்மேலும் கூடுதலான ஒரு நன்மையை தான் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உங்களுக்கு காமிக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து சனி வந்து எட்டில் இருக்குது, அஷ்டம சனி தான். ஆனால் அது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வக்ரம் பெற்றிருக்கிறாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருந்த போதிலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க வாகனங்கள் மிகுந்த எச்சரிக்கை, வெந்நீர், நெருப்பு, தண்ணி, வண்டி, வாகனம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவன எச்சரிக்கையோடு இருக்கணும். வயதுக்கு ஏற்றாற்போல் ந நடந்து கொள்ள வேண்டும். அதாவது சின்ன குழந்தைங்களாக இருந்தால் வெந்நீர், நெருப்பு, தண்ணி, வண்டி, வாகனங்கள் க கவனமாக இருக்கணும். அதே வந்து பார்த்திங்கனாக்க இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க ஒரு ப பதினெட்டு இருபது வயது இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து வாகனங்களில் போகிறது, நண்பர்கள்ட்ட வந்து சண்டையிடுவது, இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் அஷ்டம சனி நடக்கிறதுனால. வயது முதிர்ந்த முதிர்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கனாக்க அறுவை சிகிச்சை போன்ற ஒரு சிறு சிறு இதெல்லாம் வந்துச்சுன்னா செஞ்சுக்கலாம். அஷ்டம சனியில் வந்து பார்த்திங்கனாக்கா ரத்தத்தை வீணாடிக்கணும் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வேலை. அதனால் நீங்கள் தாராளமாக அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு டாக்டர் சொல்லி ஒரு நிர்பந்தம் இருந்தால் தாராளமாக செஞ்சுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு நன்மையும் நடக்கும். அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த குரு வந்து நல்ல இடத்துல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சனி பகவானும் வந்து உங்களுக்கு ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால நன்மை நடக்கும். சூரியன் வந்து ஒன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. நல்ல வந்து உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து நிறைய அனுபவத்தை கற்று கற்றுக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா ப்ரொமோஷன் நடக்கும். சில பேருக்கு வந்து ப்ரொமோஷன் நடந்து வெளியூர்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வருவாங்க. இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகணும், இடமாற்றம் பண்ணணும், வீடு வந்து இடம் மாற்றணும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து கடகடன்னு நடக்கும். நீங்கள் நினச்சிங்கன்னா சிலர் வந்து வீடு மாறி என்னால் போக முடியல, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நினச்சிங்கனாக்கா நீங்கள் தாரா தாராளமாக போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊருக்கு போக முடியல, சொந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டிலேருந்து வரணும், வெளிநாட்டிலுக்கு போகணும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸில் வந்து இந்த அஷ்டம சனி நடக்கும்போது கடகடன்னு வேகமாக நடக்கும். அதில் கவனத்தையும் எச்சரிக்கையோடும் நாம் வந்து இருக்கணும். இடமாற்றம் நடக்கும். இடமாற்றம் நடக்கும்போது நாம் வந்து செல்லக்கூடிய இடம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நாம் வந்து க பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு போகணும். அதாவது கவன எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய ஒரு காலம்தான் அந்த சனி பகவான் நமக்கு வந்து ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்குறாங்க. அதில் வந்து தெளிவாக நம்ம கற்றுக்கணும்ல, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கும். அதுலேயும் வந்து நம்ம வந்து சனி பகவானை வந்து வழிபாடு பண்ணணும். ஆஞ்சநேயர் பகவானும் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் வழிபாடும் செஞ்சுக்கிங்க. இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க நன்மையே நடக்கும். ஆகையினால வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாதகமான நிலை அப்படின்னு சொல்ல முடியாது. எச்சரிக்கையோடு கவனத்தோடும் இருக்கணும். அவ்வளவுதான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு கருத்து. ஆகையினால வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து பெருசாக வந்து சொல்லு சொல்லுவாங்க. அதிலெல்லாம் வந்து நமக்கு நடக்கக்கூடியது அஷ்டம சனி, கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆஞ்சநேயர் பகவான் வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தேவதையை வழிபாடு பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க முருகன் வழிபாடு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உண்மையான ஜோதிடம், நன்மையான ஜோதிடம், நம்பிக்கையான ஜோதிடம், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வளப்படுத்தக்கூடிய ஒரு ஜோதிடம். போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்.